Dear teachers, good evening. இந்த வீடியோவில் 5th standard கணக்கு பயிற்சி நூலுடைய 2024-2025 பருவம் 3ல் பின்னங்கள் 1 பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் படத்தை உற்று நோக்கி அதன் சமான பின்னத்திற்குரிய படத்தை டிக் செய்க. சமான பின்னம்னா சமமான பின்னம் அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அர்த்தம். அப்போ இது வந்து பாதி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி பாதி இதே அளவு இங்கே இருக்கணும். ஆனால் வந்து இது வந்து 2இல் 1, இது வந்து அப்போ என்ன 1 2 3 4இல் 1, 4இல் இது 2 2இல் 1, சாரி இது 4இல் 2. ஆனாலும் ஷேடானது ரெண்டு ஈக்குவலாக இருக்கு பாருங்கள். அதனால இது ரெண்டு சமான பின்னங்கள். இதில் பாருங்கள், இது இதுவும் ஷேடானது ஈக்குவலாக இருக்கிறதுனால சமான பின்னம். அடுத்து பாருங்கள், இது இதே அளவுக்கு ஷேடாக இருக்கிறது இது, சரிங்களா. இங்கே கீழே ஆயிருக்கு, இங்கே மேலே 2 ஆயிருக்கு, இங்கே கீழே 2, இங்கே மேலே இந்த 2 ஆயிருக்கு. அப்போ இது இருந்தும் சமான பின்னம். அடுத்து 16ஐ பகுதியாக கொண்ட சமான பின்னங்களை வண்ணமிட்டு உருவாக்கி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா. இது வந்து 3/4, இது வந்து 16, மொத்தம் வந்து 16ஆக பிரித்து 16, 16னா 12 பாக்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து 8/3 கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து இதே மாதிரி இது 16ஆக பிரித்தாங்கன்னா என்ன வந்துருக்குன்னா 6 பாக்ஸ் வந்துடும். இது 2/4 இருக்குது. அதே மாதிரி இது 16ஆக மாற்றணும்னா எத்தனை போடணும்? இதில் பாதி போட்ட மாதிரி இதுலேயும் வந்து 8 போடணும். சரிங்களா. இதில் 4 2 போட்டிருக்காங்க. இது எத்தனை? 16ல் 8 போடணும், பாதிக்கு பாதி போடணும். இப்போ 16/8 அப்படிங்கிறதா இதனுடைய சமான பின்னம். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஐ பகுதியாக கொண்ட சமான பின்னங்களை உருவாக்குக. ஓராறு 6, 2 6 12ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 12 வரணும் அப்படின்னா 4 பெருக்கல் 3, 4 3ஆல் பெருக்கினா தான் 12 வரும். கீழ் பகுதியில் எந்த நம்பரால் பெருக்கிறோமோ அதே நம்பரால் தொகுதியிலையும் பெருக்கணும். அப்போ 3 3 9. இங்கே பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இங்கே 12 இருக்குது. அப்போ 3 4ஆல் பெருக்கினா தான் 12 வரும். 3 4 12. அப்போ இங்கே பாருங்கள், 2 இங்கே கீழே ரெண்டு நம்பரில் பெருக்கும், அதே நம்பரால் இங்கே பெருக்கணும். அப்போ 2 4 8ன்னு வரும். சரிங்களா. அப்போ அதே மாதிரி தான் இங்கே 12 தான் வரணும். இங்கே 12 வரணும் அப்படின்னா இங்கே எத்தனை பெருக்கணும்? 6ஐ வந்து 2ஆல் பெருக்கணும். சரிங்களா. 6 2 12ன்னு வரும். அப்போ இங்கேயும் 2ஆல் தான் பெருக்கணும். அப்போ 2 2 4 அப்படின்னு வரும். அப்போ 4/12 அப்படிங்கிறது தான் சரியான விடை. பின்வரும் வினாக்களுக்கு விடைகள். படம் குறிக்கும் பின்னத்தின் சமான பின்னம் என்னன்னா இது வந்து 3/6, அப்போ 6/12. மறுபடியும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா மொத்தம் 12,000, 12ல் 6 பாக்ஸு ஷேட் ஆயிருக்கும். அடுத்து கட்டத்தை நிரப்புகன்னா 3/9னா 9 3ஆல் பெருக்குனா தான் 27 வரும். அப்போ 93 27 போது அதே 3ஆல் மேலே பெருக்குனா 3 9ன்னு வரும். இதே மாதிரி தான் 2 2ஆல் பெருக்குனா 4 3 2 6, அப்புறம் 2 3 6 3 3 9, 2 5 10, 3 5 15. இங்கே ரெண்டாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாடால் மேலே இங்கே ரெண்டால் பெருக்கிது, மேலே இங்கே 3ஆல் பெருக்கிது, மேலே இங்கே 5ஆல் பெருக்கி இது வந்திருக்கு.
படம் குறிக்கும் பின்னத்திற்குரிய சமான பின்னம்னா இது வந்து 2/4, நம்ம 1/2 போட்டாலே போதும், அதுவே ஒரு சமான பின்னமாகத்தான் இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, வேற்றின பின்னங்களை ஓரின பின்னங்களாக மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. ஓ 2 2 2 2 4 கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்கே 4 தான் வரணும். அப்போ இங்கே 1ஆல் பெருக்கணும். 4 1 4, ஓர் 1 1. இங்கே 20 வரணும். அப்போ பாருங்கள், இங்கே 20 வரணும்னா 4 கூட 5 பெருக்கினா தான் 20. 4 5 20 வரும். அப்போ இதே 5ஆல் தான் மேலே பெருக்கணும். அப்போ 3 5 15. இங்கே 5 இருக்கிறனால இங்கே 20 வரணும்னா 5 4 20, அப்போ 2 4 8 அப்படின்னு சொல்லி போடணும். அடுத்து மீ போமா, 4க்கும் 6க்கும் மீ போமா போன வாரமே கண்டுபிடிச்சி பழகிருக்கோம். 12ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு அந்த 12 வர்ற மாதிரி பகுதியை மாற்ற வேண்டும். இங்கே 12 வரணும், இங்கேயும் 12 வரணும். அப்போ 3/4ங்கிற பின்னம் இங்கே பாருங்கள், 12 வரணும்னா 4 3ஆல் பெருக்குனா 12, அப்போ 3 3 9. அதே மாதிரி 6 2ஆல் பெருக்குனா 12 வரும். அதே 2 மேலே ஓட்டால் 4 2 8ன்னு வரும். இங்கே அதே 12 வரணும். அப்போ வந்து 4ஐயும் 3ஐயும் பெருக்குனா 12, அப்போ என்ன வரும்? ஒரு 3 3 வரும். இங்கே 12 வரணும்னா பகுதியில் கண்டிப்பாக மீப்போமா என்ன கண்டுபிடிச்சோமோ அதான் வரணும். அப்போ இங்கே 12 வரணும்னா 6 2 12, அதே 2ஆல் மேலே பெருக்குனீங்கன்னா 3 2 6 அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்க, மீப்போமா கண்டுபிடிச்சோம்னா எத்தனை வருது? 18ன்னு வருது. சரிங்களா? இந்த 18 தான் பகுதியில் வரும். சரிங்களா? இங்கே 18 பகுதியில் வரணும்னா யாரு கூட எதை பெருக்குனா 18 வரும்னு பார்த்தீங்கன்னா 6 கூட 3 பெருக்குனீங்கன்னா 18 வரும். அப்போ அதே 3ஆல் மேலே பெருக்குனீங்கன்னா 3 3 9 அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், இங்கே அதே 18 இங்கே வரணும். அப்போ 6 கூட 3 பெருக்குனீங்கன்னா 18, 2 கூட 3 பெருக்குனீங்கன்னா 6ன்னு வரும். அதே 18 தான் இங்கே வரணும். அப்போ 9 பெருக்கல் 2, 9 2 18. அப்போ இங்கே அதே 2 தான், கீழே 2 போட்டால் மேலே 2 தான், 4 2 8. அடுத்து பாருங்கள், அதே தான் 9 52 18, 2னா 5 2 10. அடுத்து 12க்கும் 16க்கும் மீ போமா கண்டுபிடிக்கணும். மீ போமா கண்டுபிடிச்சோம்னா 48ன்னு வருது. அப்போ 48 பகுதியில் வரணும். பாருங்க, இங்கே 48 வரணும்னா 12 நமக்கு 12ஆம் வாய்ப்பாடு தெரியும், 12 4 48, 4ஆம் வாய்ப்பாடு தெரியும், 12 4 48, இல்லை 4 2 48. அதே 4 மேலே ஓட்டிங்கன்னா 3 4 12ன்னு வரும். இங்கே 48 வரணும். அப்போ 16னா சாரி 4 3 16 48. சரிங்களா? 3 16 பிறகு 48 வரும். அதே 3 மேலே ஓட்டோம்னா 5 3 15ன்னு வரும். இங்கே பாருங்கள், 12 4 48 வரும். அதே 4 ஓட்டிங்கன்னா 5 4 20ன்னு வரும். 16 3 48ன்னு வரும். அதே 3 மேலே ஓட்டிங்கன்னா என்ன வரும்? 2 3 6ன்னு வரும்.
அடுத்து பாருங்க, மிகப்பெரிய பின்னத்தை வட்டமிடுக. மிகப்பெரிய பின்னம்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கும்போது தொகுதியில் எது பெருசோ அதுதான் பெருசு. பகுதி 3லையுமே 8 8 8. அப்போ தொகுதி பார்க்கணும். 4 2 5, 5 தான் பெருசு. அப்போ 5/8 தான் பெருசு. 16 16 16. அப்போ ஓரின பின்னம். ஓரின பின்னம்னா என்ன? பகுதி ஒரே மாதிரி இருக்குது. அப்போ தொகுதியை பார்க்கணும். 5 8 6, அப்போ 8 தான் பெருசு. அதே மாதிரி இதுவும் 12 12 12 ஓரின பின்னமாக இருந்ததுன்னா தொகுதியை பார்த்தோம்னா அப்போ தொகுதியில் 5 தான் பெருசு. சரிங்களா? அடுத்து பின்னங்களுக்கு ஏற்ப வண்ணமிட்டு ஏறு வரிசையில் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சிறுசிருந்து பெருசு வரைக்கும் எழுதணும். எல்லாமே ஓரின பின்னம், பகுதியில் ஒரே நம்பர் தான் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு 1/4, அதை விட கொஞ்சம் பெருசு 2/4, அதை விட கொஞ்சம் பெருசு 4/4. அதே மாதிரியே தான் அடுத்தடுத்த இரண்டு கணக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க. 2/6, 4/6, 1/6. பகுதி ஒரே மாதிரி தான், தொகுதியை பார்க்கணும். இதுதான் சிறுசு, இப்போ இதுக்கு அதுக்கப்புறம் இது வரும், அதுக்கப்புறம் இது வரும். அதே மாதிரி தான் அடுத்த கணக்கும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே மிகச்சிறுசுக்கு வட்டம் போடணும், மிக பெருசுக்கு வந்து பாக்ஸ் போடணும். அப்போ எல்லாமே பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதியை மட்டும் பார்க்கணும். அப்போ இதுதான் சிறுசு, இதுதான் இருக்கிறதுலையே பெருசு. இங்கே பாருங்கள், எல்லாமே 10, 3 தான் சிறுசு, 9 பெருசு. இங்கே எல்லாமே 20, 2 தான் சிறுசு, 20 தான் பெருசு. சரிங்களா? அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் மிகச்சிறிய பின்னம் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாம் பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதியை மட்டும் பார்க்கணும், தொகுதியில் 1 தான் சிறுசு. அடுத்து ஏறு வரிசையில் அமைந்துள்ள பின்னங்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுக்குறாங்க. இப்போ பகுதி ஒரே மாதிரி இருந்தால் 4 6 8, அதுதான் வந்து ஏறு வரிசை. 5/8 விட பெருசாக இருக்கணும்னா பகுதி வந்து 8 தான். அப்போ தொகுதியில் அதை விட பெருசு எது இருக்குது? 5 விட பெருசு இங்கே என்ன 6 தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அதுக்கடுத்தா வண்ணமிட்டு விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தொகுதி 2 ஒரே மாதிரி இருக்குது, பகுதி வேறு வேறு மாதிரி இருக்குது இல்லைங்களா? அப்போ 4இல் 3, 7இல் 3. இதில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா எது பெருசு? 4இல் 3 தான் பெருசு. 4இல் 3 தான் பெருசு. ஏன்னா 4ல் 3ங்கிறது தான் பெருசு. அப்போ 3/4. இங்கே பாருங்கள், 5ல் 2, இது வந்து 7ல் 2. அப்போ எது பெருசுனா 5ல் 2ங்கிறது தான் பெருசு. இப்போ பாருங்கள், தொகுதி ஒரே மாதிரி இருக்கும்போது எது பெரிய பின்னம்னு பார்க்கணும்னா பகுதியில் சிறுசு தான் பெருசாக இருக்கும். தொகுதி 2 ஒரே மாதிரி இருக்குது, பகுதி 4 7னா இப்போ நம்ம இப்போ 4இல் 3 7இல் 3ல் தொகுதியில் எது சின்னதாக, பகுதியில் எது சின்னதாக இருக்கோ அதுதான் பெரிய பின்னமாக இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் பாருங்கள், பகுதி ரெண்டு தொகுதி 2 ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா பகுதியை பார்க்கணும். பகுதியில் சிறுசு தான் பெருசாக இருக்கும். அப்போ 8 6, 6 தான் பெருசு.
இங்கே ரெண்டுலேயுமே 3 இருக்குது. தொகுதியில் பகுதி மட்டும் பார்க்கணும். 8 4. எது சிறுசோ எது சிறிய எண்ணோ அதுதான் பெரிய பின்னமாக இருக்கும். இப்போ சிறிய பின்னம் கேட்டாங்கன்னா நம்ம சிறிய பின்னம் எடுத்துடணும். இங்கே பெருசு எடுத்துடக்கூடாது, சிறுசு எடுத்துடணும். அப்போ என்ன வரும்? இங்கே 5/8 வரும். இங்கே வந்து 3/8 வரும். சிறிய பின்னம் கேட்டிருக்காங்க, பெரிய பின்னம் கேட்கல. பெருசுனா தான் அப்படி எழுதணும். அடுத்து படங்கள் குறிக்கும் பின்னங்களை எழுதி ஒப்பிடுக. இது வந்து என்ன பாருங்க, 6ல் 4, இது வந்து 8ல் 4. எது பெருசுனா 6ல் 4 தான் பெருசு. அதே மாதிரி தான் பாருங்க, 6ல் 5, 8ல் 5. அப்போ எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா எது பெருசு? பகுதியில் சின்னதாக இருக்கிறது தான் பெருசாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே 6ல் 2, இங்கே 4ல் 2. அப்போ எது பெரிய பின்னம் எதுனா தொகுதி பகுதி ரெண்டும் வேறு வேறாகவும் தொகுதி ஒரே மாதிரி இருக்கும்போது பகுதியை மட்டும் பார்த்தா பகுதியில் இருக்கிற சிறிய எண் தான் பெரிய பின்னம். இதே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதியை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது எது பெருசோ அதான் பெருசு, எது சிறுசோ அதான் சிறுசு. இங்கே தொகுதி ஒரே மாதிரி இருந்து பகுதி வேறு வேறு மாதிரி இருந்தால் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக வரும். இதே மாதிரி தான் ஒரு கதை கணக்குகள், வாங்கிய மிட்டாய்கள் சாப்பிட்ட மிட்டாய்களுக்கு வண்ணம் தீட்ட சொல்லியிருக்காங்க. அதை ரெண்டையும் பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. எது பெருசுன்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி ரெண்டும் சமம் தொகுதி, தொகுதி ரெண்டும் சமம் பகுதி. பகுதியில் கீழே இருக்கிற அதாவது பகுதியில் எது சிறுசோ அதுதான் பெருசு. அப்போ எது பெருசு? 8 தான் பெருசு. அப்போ 4/8ங்கிறது தான் பெருசு. அதே மாதிரி தான் பெருசு சிறுசுன்னு வண்ணம் குறியிட சொல்லியிருக்காங்க. தொகுதி ரெண்டும் சமம், பகுதி வேறு வேறுமா இருக்கிறது. அப்போ இது அதே மாதிரி இறங்கு வரிசையில் வச்சுருக்காங்க. இறங்கு வரிசை பெருசிலிருந்து போகணும். எது பெரிய பின்னம்னா தொகுதியில் ஒரே மாதிரி இருக்கும்போது பகுதியில் எது சிறியதோ அதுதான் பெருசு. இப்போ 4 தான் பெருசு, 5 அதை விட சிறியது, 6 அதை விட சிறியது. 6னா வெறும் 6 இல்லை, 3/4 பெருசு, 3/5 அதை விட கொஞ்சம் சிறுசு, 3/6 அதை விட சிறுசு, 3/7 அதை விட சிறுசு, 3/9 அதை விட சிறியது. இங்கே அதே மாதிரி தான் பகுதி ரெண்டும் வேறு வேறுமா இருக்கிறது, தொகுதி ஒரே மாதிரி இருக்கிறது. அப்போ பகுதியில் எது சிறியதோ அதுதான் பெரிய பின்னமாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள், நானே செய்வேன். 1/3 சமான பின்னம் 2/6. அடுத்து வந்து எது சிறிய பின்னம் எதுன்னு கேட்டாங்கன்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கு. அப்போ தொகுதியை பார்க்கணும். தொகுதியில் 3 தான் சிறியது. ஏறு வரிசையில் அமைந்துள்ள பின்னங்கள்னா 4, 7, 8. ஏன்னா பகுதி ஒரே மாதிரி இருக்குது, தொகுதியை பார்த்தா போதும். ஓரின பின்னங்கள் அப்படின்னு நமக்கு என்ன பண்ணணும்? ஓரின பின்னம்னா பகுதி ஒரே எண்ணாக இருந்தால் அதுக்கு பேர் ஓரின பின்னம். 3/5 தொடர்புடைய ஓரின பின்னம்னா பகுதியில் எது 5 இருக்குன்னு பார்க்கணும். அப்போ இதுதான் 5 இருக்கு.
அடுத்து 4/5 9/8 ரெண்டும் பகுதி வந்து வேறு வேறு மாதிரி இருப்பதனால இது வந்து வேற்றின பின்னம். அடுத்து தொகுதி பூரா ஒரே மாதிரி இருக்குது, பகுதி வேறு வேறு மாதிரி இருக்கும்போது இருக்கிறதுலே பெரிய எண் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பகுதியில் சிறியது எதுவோ அதைத்தான் எடுக்க வேண்டும். அப்போ பகுதியில் சிறியது எது? 3 தான் சிறியது. அப்போ 7/3 தான் பெரிய பின்னம். 3/4 சமான பின்னம் வந்து 6/8 வரும். ஒரே பகுதியை கொண்ட பின்னங்களை ஓரின பின்னங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கட்டத்தை நிரப்பணும். 4ஐ 2ஆல் பெருக்கினால் 8, அதே 2ஆல் கீழே பெருக்கும்பொழுது 5ஐ 2ஆல் பெருக்கினால் 10 அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இந்த வீடியோ ரொம்ப கணக்கில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.